ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நடக்க இருக்க பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களுடைய அமைப்பானது மாறுது. அதனால் உங்களுக்கு சில பல விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அமைய போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களுடைய அமைப்பால் எந்தெந்த மாதிரியான நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது, அதற்கு முன்னெச்சரிக்கையான விஷயங்கள்லாம் என்ன நீங்கள் செய்யணும், மேலும் ஏதாவது கெடு பலன்கள் நடக்கிற மாதிரி இருந்தால் அதிலிருந்து தப்பிக்க என்ன மாதிரியான விஷயங்களை எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் கன்னிராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, மேலும் கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள் என்ன நட்சத்திரம் இருக்குது, இந்த மூன்று நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இதே போன்ற பல ஆன்மீக தகவல்களை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. மேலும் கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களானது எங்கெங்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் கேது, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், புதன், சந்திரன், சுகஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி, களத்திர ஸ்தானத்தில் ராகு, பாக்கிய ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என வலம் வருது கிரகங்கள். அதே போல் கிரக மாற்றங்களானது மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் பதினைந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற போறாரு. இதனால் இந்த பௌர்ணமி முடிஞ்சதும் உங்களுக்கு சில பல மாற்றங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்ப்புகள் அனைத்துமே உங்களுக்கு அகலப்போகுது. பகை விலகி எதிலுமே வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தகராறுகள் வழக்குகளில் சாதகமான போக்குகள் காணப்பட போகுது. நன்மை தீமை பற்றி கவலையே படாமல் எதையும் துணிச்சலாக செய்து முடித்து அதில் வெற்றியும் பெறுவீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றியோடு செய்து முடிப்பீங்க.
வீண் அலைச்சல் கூடியவங்களுக்கு
எண்ணப்படி எல்லா விஷயமே எந்த ஒரு தடையும் தாமதமும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறைய போகுது. உங்களது செயலுக்கு தடை ஏற்படுத்தியவங்க தாமாகவே விலகி விடுவாங்க. மேலும் பணவரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும். தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.
மேலும் குடும்பத்தில் இருந்து வந்த மன வருத்தங்கள் அனைத்துமே நீங்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறைய போகுது. வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். திருமண முயற்சி கைகூடி வரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பெண்களுக்கு சாதகம் மற்றும் பாதகங்களை பற்றி கவலையே இல்லாமல் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் துணிச்சலாகவும் தைரியமாகவும் செய்து முடிப்பாங்க. மேலும் உங்களுக்கு இப்போ வரைக்கும் இருந்துட்டு வந்த எதிர்ப்புகள் அனைத்துமே இதற்கு மேலே வந்து விலக போகுது. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்கள் அனைத்துமே சாதகமாக செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அலைச்சல் குறையும், பயணங்கள் செல்ல நேரிடும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. காரியங்களில் தாமதம் ஏற்பட்டாலுமே சாதகமான பலன்களை மட்டும்தான் கொடுக்கும். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் தடையே இல்லாமல் அப்படியே நடக்கும். எதிர்ப்புகள் அனைத்தும் மறையப்போகுது. பகை பாராட்டியவங்க பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். மன உறுதி அதிகரிக்கும். மாணவர்களுக்கு போட்டிகள் அனைத்தும் குறைய போகுது. எதிலுமே வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தோன்றிக் கொண்டே இருக்கும். கல்வியில முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, வீண் அலைச்சல் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் ஏற்படும். வாக்குவன்மையால அனுகூலம் உண்டாகும். எந்த காரியத்தையும் யோசித்து செய்வது ரொம்ப நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் குறைய போகுது. காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி மற்றும் நன்மை என இரண்டு விஷயங்களுமே நடக்க போகுது. மேலும் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரியங்கள் அனைத்திலுமே அனுகூலம் பிறக்கும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் அனைத்துமே கேட்காமலே உங்களுக்கு தானாகவே கிடைக்கும். இதனால ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் சுய நம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய ராசிநாதன் புதன் சஞ்சரிப்பதால புத்தி தெளிவு அப்படிங்கிறது உண்டாகும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் தைரியமும் சக்தியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலனை உங்களுக்கு ஏற்படுக்க ஏற்படுத்த செய்யுங்க. மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்ற பாதைக்கு செல்லும், சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படும். எதிர்பார்த்த பண உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கிய நபர்களின் உதவிகள் பல கிடைக்க போகுது. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அன்று ஆஞ்சநேயரை வெண்ணெய் சாற்றி வணங்கி எல்லா நன்மையும் உண்டாகும். மன தைரியம் கூடும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு, புதன், வெள்ளி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து, ஆறு. மேலும் சந்திராஷ்டம தினங்கள் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று அப்படின்னு சொல்லப்படுது. மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. மேலும் அவரோடு விரயாதிபதி சூரியனும் இணைந்து சஞ்சரிப்பதால விரயங்கள் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. உடன் பிறப்புகளுக்காகவும் உடன் இருப்பவர்களுக்காகவும் விரயம் அப்படிங்கிறது அதிகமாக செய்வீங்க. மேலும் ஜென்மத்தில் கேதுவும் ஏழில் ராகுவும் இருப்பதால ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உங்களுக்கு உண்டாக போகுது.
வரவு வந்து மறு நிமிடமே செலவாகிவிடும். வருங்காலத்தை பற்றி பயம் அதிகரிக்கும். பார்க்கும் குரு வக்ர இயக்கத்தில் இருப்பதால எதையும் யோசித்து செய்வது ரொம்ப நல்லது. மேலும் ரிஷப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் பெற போறாரு. மேலும் அவர் உங்க ராசிக்கு நான்கு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கேதாந்திர பத்தியாக தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறும்போது நன்மை வழங்கக்கூடிய விஷயமா அமையக்கூடும். அதன் அடிப்படையில பார்க்கும்போது இல்லம் கட்டி குடியேறும் வாய்ப்புகளும் சொத்து வாங்கும் யோகமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விதமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்கள்ல பணிபுரிய அழைப்புகள் வரக்கூடும். மேலும் கடக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்துல உள்ள சனியை பார்க்கிறாரு. இதனால உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். மேலும் முரண்பாடான கிரகங்களின் பார்வையால நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அது மட்டும் இல்லாம நிலம் சார்ந்த வழக்குகள் வரக்கூடும். நீண்ட நாட்களுக்கு முன் வந்த நோய் மீண்டும் தலை தூக்க மனக்கவலை ஏற்படும். உத்தியோக மாற்றங்கள் திடீர் திடீரென ஏற்பட்டு உள்ளத்தை வாட்டி வதைக்கும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு விருப்பம் இல்லாத பொறுப்புகள் கிடைக்கும். எதிலுமே எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்றாங்க. மேலும் கார்த்திகை பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. மேலும் உங்க ராசிக்கு தனஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிர பகவான். மேலும் தன பாக்கியாதிபதி சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும்போது புதிய திருப்பங்களை உங்களுக்கு ஏற்படுத்துவார். மேலும் நினைத்ததை நினைத்த மாதிரியே செய்து முடிப்பீங்க. ஆடையாபரண சேர்க்கை உண்டாகும். என்றைக்கோ வாங்கி போட்ட இடம் அது விலைக்கு விற்று லாபம் பார்ப்பீங்க. வாகனம் வாங்கும் யோகம் கிடைக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபடக்கூடிய வாய்ப்பும் கிடைக்க போகுது. மேலும் கடகராசியில சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கார்த்திகை பதினெட்டாம் தேதி வக்ரம் பெற்றிருக்காரு. இதனால உங்க ராசிக்கு சகாய ஸ்தானாதிபதி மற்றும் வக்ரம் பெறுவதால நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நாடு மாற்றம், வீடு மாற்றம் போன்றவை எண்ணத்துல இருக்குமோ தவிர எளிதில் கிடைக்காது. உடல் நலத்துல கவனம் தேவை. மூட்டு வலி, முழங்கால் வலி என்று ஏதேனும் ஒரு வலி இருந்து கொண்டே இருக்கும். முக்கிய புள்ளிகளை பகைத்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு புதிய முயற்சிகளில் யோசித்து ஈடுபடுவது நல்லது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போட்டிக்கு மத்தியில் முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். கலைஞர்களுக்கு கடின முயற்சி தேவை. மாணவ மற்றும் மாணவிகளுக்கு விருதுகளும் வெற்றி செய்திகளும் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் பரபரப்பாக செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவாங்க. பிள்ளைகளின் லட்சியங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு இவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்கள் நடக்க இருக்குங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கன்னிராசி நேர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசி நேர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்துமே உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.